வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்பு செய்திகள். வலுவடைந்த தேங்காய் உற்பத்தி, மருந்துகளுக்கான விலை குறித்தல் பொறிமுறையை நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க அமைச்சரவை அனுமதி. ரணிலுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தல். வெளிநாடொன்றில் பாடசாலைகளில் கைபேசிகள் பயன்படுத்த தடை. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது காலாண்டில் இலங்கையின் தேங்காய் உற்பத்தி மேலும் வலுவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜூன் மாதத்தை விட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் தேங்காய் உற்பத்தியில் பதினெட்டு சதவீத அதிகரிப்பு ஏற்பட்டுள்ளதாக உத்தியோகபூர்வ தரவுகள் தெரிவிக்கின்றன. முன்னதாக இலங்கை உள்ளிட்ட பல்வேறு கிழக்காசிய நாடுகளில் தேங்காய் உற்பத்தி வீழ்ச்சியடைந்திருந்தது. சீரற்ற வானிலை, நோய் நிலைமை உள்ளிட்ட ஏனைய காரணிகளால் தேங்காய் உற்பத்தி வீழ்ச்சி அடைந்தது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் உள்ள தேங்காய் விலை பதினெட்டு தசம் முப்பத்தி இரண்டு சதவீதம் அதிகரித்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. குளியாப்பிட்டி தும்மள சூரிய பகுதியில் உள்ள நிலப்புல பாலத்திற்கு அருகில் பாடசாலை சிற்றூர்த்தி மற்றும் பாரவூர்த்தி மோதி விபத்துக்குள்ளாகியுள்ளது. விபத்தில் பாடசாலை மாணவர்கள் உட்பட மூன்று பேர் உயிரிழந்தனர். மேலும் பதிமூன்று மாணவர்கள் காயமடைந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு உடனடியாக இருதய அறுவை சிகிச்சை செய்யப்பட வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் மருத்துவர் ருஷன் பெல்லன இதனை தெரிவித்துள்ளார். அறுவை சிகிச்சையை தேசிய மருத்துவமனையில் செய்வதற்காக காத்திருப்பு பட்டியலில் இருக்க வேண்டும் என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறு முடியாவிடின் தனியார் மருத்துவமனைக்கு சென்று அதை செய்யும் வாய்ப்பு ரணில் விக்ரமசிங்கவுக்கு உள்ளதாகவும் மருத்துவர் ருஷன் பெல்லன தெரிவித்துள்ளார். அதன்படி ரணில் விக்ரமசிங்கவின் இதயத்தில் சில சிக்கல்கள் உள்ளன. விரைவில் அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தினால் நல்லது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பிணை வழங்கப்பட்டதால் அறுவை சிகிச்சைக்காக அவர் விரும்பும் மருத்துவமனைக்கு செல்ல முடியும் என்றும் மருத்துவர் ருஷன் பெல்லன தெரிவித்துள்ளார். தேசிய மருத்துவமனையின் காத்திருப்பு பட்டியலில் சில நேரங்களில் சுமார் மூன்று ஆண்டுகள் செல்லும். எனவே அவர் தனது சொந்த செலவில் தாம் விரும்பும் மருத்துவமனையில் அதை விரைவாக செய்ய முடியும் என்றும் மருத்துவர் தெரிவித்துள்ளார். தற்போது அவருக்கு இதயத்தின் தமனிகளில் அடைப்பு இருப்பதும் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக மருத்துவர் ருஷன் பெல்லன தெரிவித்துள்ளார். அத்துடன் ரணில் விக்ரமசிங்கவுக்கு நீரிழப்பும் உள்ளது. அந்த நிலை படிப்படியாக சரி செய்யப்பட்டு வருவதாகவும் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிரதிப்பணிப்பாளர் மருத்துவர் ருஷன் பெல்லன குறிப்பிட்டுள்ளார்.
இனி வெளிநாட்டு செய்திகள். தென்கொரியா பாடசாலைகளில் வகுப்பு நேரங்களில் கைபேசிகள் மற்றும் ஸ்மார்ட் சாதனங்களை பயன்படுத்துவதை தடை செய்யும் சட்டத்தை நிறைவேற்றியுள்ளது. இதன் மூலம் சிறுவர்கள் மற்றும் வயது வந்தவர்களிடையே தொலைபேசி பயன்பாட்டை கட்டுப்படுத்தும் சமீபத்திய நாடாக தென்கொரியா மாறியுள்ளது. மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அடுத்த கல்வியாண்டில் இருந்து நடைமுறைக்கு வரும் இந்த சட்டம் கைபேசிகள் மற்றும் போதை பழக்கத்தை கட்டுப்படுத்துவதற்கான இரு செயற்பாட்டு முயற்சிகளின் விளைவாகும். ஏனெனில் ஆராய்ச்சியின் மூலம் அதன் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை சுட்டிக்காட்டியுள்ளது. சட்டமியற்றுபவர்கள், பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கைபேசி பயன்பாடு மாணவர்களின் கல்வி செயல்திறனை பாதிப்பதாகவும் அவர்கள் படிக்க செலவிடக்கூடிய நேரத்தை எடுத்துக்கொள்கிறது என்றும் வாதிடுகின்றனர். இன்று புதன்கிழமை பிற்பகல் நூற்றி அறுபத்தி மூன்று உறுப்பினர்களில் நூற்றி பதினஞ்சு பேர் ஆதரவாக இந்த சட்டமூலத்தை நிறைவேற்றினர். பெரும்பாலான தென்கொரிய பள்ளிகள் ஏற்கனவே கைபேசி தடையின் ஒரு வடிவத்தை நடைமுறைப்படுத்தியுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.